ராமனுக்கும் தமிழகத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று பேசுவதை விட ராமனுக்கும் ஓமலூருக்கும் என்ன சம்பந்தம் என்று பேசுவோம். சரபங்கா முனிவர் அவர்கள் இந்த பகுதியில 4 காலத்திலும் கூட ஒரு ஹோமத்தி, ஒரு வேள்வித்தியை இங்கிருந்து நடத்தினார். எதற்கென்றால் ஸ்ரீராமன் வைகுண்டத்தை சென்றடைய வேண்டும், அவருடைய கால் இந்த நிலத்திலே பட்டிருக்கிறது, அதற்காக சில பாவங்கள் ஸ்ரீராமனுக்கு வந்திருக்கும், அதற்காக வேள்வி நடத்தப்பட்டு ஸ்ரீராமன் வைகுண்டம் செல்வதற்கு ஒரு ஊர் துணை இருந்திருக்கிறது என்றால் அது ஓமலூர் தொகுதி. இந்த பகுதி சரபங்கா முனிவர் அவர்கள் வாழ்ந்த இடம், ஹோமம் செய்த இடம். அதனாலதான் இந்த ஊர்ல ஒரு நதியும் கூட சரபங்கா நதி என்கின்ற நதி நம்ம ஊர்ல இருக்குது. சோ இந்தியால எங்க போனாலும் கூட ராமனுடைய பாதங்கள் செல்லாத இடம் கிடையாது. ராமனுக்காக வேள்வி ஊட்டிய ஊரிலிருந்து ஜனவரி 22ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய கும்பாபிஷேக விழா, சனாதன தர்மத்தினுடைய பெயரையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய கும்பாபிஷேக விழா நம்முடைய அயோத்தியில நடக்கும்.